நீராடும் நேரத்திலே உம்மேனி.
விட்டு புட்டா நாளைக்கு அளவுல இருந்து போற வழியில
நாளைக்கு கழுவில இருந்து திமிரிக்கு போற வழியில நேத்த பக்கம் போயிடு.
ஆஹா, ரக்கோய் கூவையில்லே ரசத்திலேயும் இல்லே ரக்கோய். அம்மா அம்மா அம்மா, ஐயா ஐயா, சல்பா சல்பா, ஏய் மச்சா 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 மச்சா, அத மச்சா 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 சல்பா ரக்கோய் சல்பா.
அடே பாவி, என்னதான் எனக்காக நீ ஆடினாலும் சரி பாடினாலும் சரி, ஆயிரம் கவிதைகள் கொட்டி அளந்தாலும் சரி, உன்னை கட்டி பிடிக்க முடியாது, முத்தம் கொடுக்க முடியாது, உன்னை காம பசி என்னால தீர்க்க முடியாதா? தீர்க்க முடியாது.
விஜயா, இதே நடு தெருவில் உன்னுடைய அனுமதி இல்லாம உன்னை தொட்டு என் ஆசை தீர்த்துக்க முடியும். கத்த கத்த கத்துற கத்துற உன்னை அனுபவிக்க என்னால முடியும்.
என்னையா?
திருமணமும் ஒன்றுபட்ட தாண்டி சுகத்தை காண முடியும்.
டேய்,
தாலி கட்ட பொண்டாட்டியா இருந்தா கூட அவ சரின்னு சொல்லும் போது தான் தொடணும். அப்பதான் இன்ட்ரெஸ்டிங். இல்ல டைம் சரி வேஸ்ட்.
ஏண்டா உன்னுடைய மனமானது என்ன நாடுகின்றது?
ஆ
அண்ணா என்னுடைய மனமானது உன்னை நாடவில்லையே.
ஏன் என்ன அவ்வளவு விட ஒண்ணு விட நான் கேவலமா போய் நாட்டு தளபதி.
பிடிக்கல. இருக்கட்டும், எனக்கு தளபதி வேணா, பணம் வேணா, பொண்ணு வேணா, பொருள் எதுவுமே வேண்டாம்.
ஆ ஆ ஆ
எனக்கு தேவை மானம்தான் பெரியது. அதனால சொல்றேன், இங்க பாரு, உன் ஆசையில நிறைவேறாது.
ஆ ஆ
நான் செத்தாலும் சாவன தவிர உன்னால என் பணத்தை கூட தொட்டு பார்க்க முடியாதுடா.
ஆ ஆ அப்படியே சாவு.
நான் ஏன் சாவணும்?
நீ நீ தான் சொன்ன நான் செத்தாலும் சாவும், சாவு ஒரு பேத்துக்கு சாவு.
நான் நான் ஒரு பேச்சு சொன்னேன். சரி சாவுன்னு வச்சுக்க, என்ன செய்வேன்?
ஆ அந்த பொண்ணு மேல விழுந்தா யார்?
வீழ்ந்து அட பாவி. சரி, இங்க செத்தா அப்படி செய்வேன். எங்கேயாவது ஏரியா குட்டியோ குளமோ கிணறு ஆறோ சார் அப்பா.
ஏரியா குட்டியா குளமா ஆத்தியா கிணத்துல எங்கன்னா வீந்து போய் சாவு.
ஏ
செத்து ரெண்டு நாள் கழிச்சு மூணா நேரத்து தண்ணியில இருந்து அப்படியே நூல் நூலா உப்பின்னு வருவேன்.
ஏ
அப்படியே உப்பின்னு வந்து மேல தனி தனியா மிதங்குற பாரு, அப்படியே உள்ள கை விடுவேன்.
ஆமா, எது உள்ள?
பாடி உள்ள.
அடப்பா, இப்பதான் விட்டுங்க. நீ உண்டுண்ணா
அடிப்பா எந்த பாடியா?
போட்டுக்கிற பாடி தானே.
அடிப்பா நான் அந்த பாடியா சொன்னேன்.
வேற எது?
ஒருத்தன் செத்துட்டானா அந்த உடம்பு டெட் பாடி.
ஆ
கண்ணுக்கு தெரிகிற உடம்புல கண்ணுக்கு தெரியாத உயிர். இந்த உடம்பு விட்டு அந்த உயிர் பிரிஞ்சுட்டு அந்த உடம்பு ஒண்ணுமே கிடையாது.
ம் அப்படியா?
ஆமா, அதுக்குள்ள நம்ம என்னென்னவோ வாரி வாரி பூசிக்கிறோம், என்னென்னவோ எடுத்து மாட்டிக்கிறோம், கோடி கோடியா கோடி கோடியா மூலையில பதுக்கி வைக்கிறோம்.
ம் ஆமா.
இந்த உயிர் இருக்கிற வரைக்கும் அந்த சேர்த்து வைக்கிற பொண்ணுக்கும் இந்த பொருளுக்கும் இந்த உடம்புக்கும் மரியாதை.
ஆ போயிட்டா?
அது போயிடுச்சுன்னு வச்சுக்க, அவன் உலக லெவல்லே தலைவராக கூட இருக்கலாம்.
ஆ
அந்த உயிர் போயிட்டு அவன் போனோம்.
ஆமா.
இந்த உடம்பு விட்டு அந்த உயிர் போயிடுச்சுன்னா இந்த டெட் பாடி தண்ணியில் அப்படியே நூல் நூலா மிதக்கும்.
அப் ஆ ஆமா.
அந்த மிதக்குது போற பாடி அது உள்ள கை விடுவேன்.
எது உள்ள?
அதான் அந்த தண்ணியில மிதக்குத இந்த இதுலடிய அந்த தண்ணியில மிதக்கிற பாடி உள்ள கை விட்டு அப்படியே சேர்த்து மொத்தத்தையும் வாரியா கரை மேல போட்டேன்.
ஆ அப்படி சொல்லு. ஆ விட்டு வாரி போட்டு
எல்லாத்தையும் சேர்த்து ஒன்னா சேர்த்து யாருன்னா வராங்களா பாப்பா கேட்டுக்கிறேன்டா.
சேர்த்து ஆ
யாரும் இல்லைன்னு வச்சியா அந்த போட்டு மேல வீழ்த்தியா யாரு
ஆ ஐயோ, நான் கன்றாவை பிடிச்சவன். நீ சொல்ல போது எனக்கு வாந்தி வருதுடா, வாந்தி வருது.
வந்துச்சா? இப்ப வா.
என்னது வந்துச்சா? ஏண்டா என் உடம்பு நான் செத்து போய் தண்ணியில அப்படியே நூல் நூலா சீவு ரத்தம் வடிஞ்சிருக்கும்.
ஆ ஆ போடி பைத்தியக்காரி.
ஒரே நாத்து மடிக்க மாட்டா.
அந்த நேரத்துல எவன் ரத்தம் வர்றத பாக்குறான், சிவ ஓய்வத்தை பாக்குறான்.
வேற எதை பாப்பீங்க?
எதை பார்க்கணுமோ முதல்ல அதை பார்ப்போம், அதுக்கப்புறம் அனுபவிப்போம். ம் ஆ
சரி, இங்க செத்தா தான் அப்படி செய்வேன். என்னை அப்படியே கொளுத்து சாம்பல் ஆக்கிறாங்க.
ஆ ஆ அப்படியே ஒரு புடி சாம்பல் வாருவேன், தண்ணீர் போட்டு கலப்பேன்,
அப்ப என்ன செய்வேன்? என்ன பள்ளம் தோண்டி ஆழமா பள்ளம் தோண்டி புதைச்சிடுறாங்க அப்பா.
மண்ணுல வாரி தள்ளிடுவேன். உள்ள இருக்குது ஒரு குழிக்குள்ள அந்த பொண்ணு வாரி மேல போட்டு கபால் வீட்டு கபாலி ஆத்து.
ஆமா. டேய், நீ எத்தனை பேர் சொன்னாலும் செய்டா. அட காமையர் பிடிச்ச காம கண்ணா, அட ரத்த கண்ணா, டேய் உன்னால தொட்டு பார்க்க முடியாது, எட்டிட முடியாது, போடா.
நான் தான்
காதல் கொண்ட கண்ணியே கட்டி அணைத்து ஒரு முத்தம் கொடுக்க நான் காதல் கண்டேன் கண்ணியே.
ஓட்டாவா
அட பாவி, உன் கைய தரிக்க, உன் கால்ல கட்ட முள்ளு ஏற, நீ போன வழி திரும்புவியா?
ஓ
உன்னை பாடல தூக்க அப்படி எக்காடு கட்டு போடி. அட பாவி, எனக்கு வலிக்குதுடா, வலி தாங்க முடியலையே.
எனக்கு தான் வழி இது போடான்னு சொன்னியா?
ஐயா, நிலவே வா நிலவே வா நிலவே, வார்த்தை ஒன்று பேசி கண்ணன் காலடியில் ராதையவள் வாழ்க்கை ஒன்று கூறி பெண்ணுள்ளம் என்னவென்று அறியாதவனா, பேதை மனம் படுபாட்டை புரியாதவனா, இந்த காற்றில் ஒரு நாள் எட்டு செய்வார் இந்த கண்ணா என் கண்ணா. நிலவே வா நிலவே வா நிலவே, வார்த்தை ஒன்று பேசி கண்ணன் காலடியில் ராதையவள் வாழ்க்கை ஒன்று கூறி
பெண்ணுள்ளம் என்னவென்று தெரியாதவனா
பேதை மனம் படும் வார்த்தை புரியாத மனம். இந்த காற்றில் ஒரு நாள் என் திசை மாறுது கண்ணா என் கண்ணா.
நிலவே வானிலவே வானிலவே வார்த்தை ஒன்று பேசி அண்ணல் காலடியில்.
வானமழை இல்லை என்றால் வைக நதி ஏது? வைக நதி இல்லை என்றால் சோலை மலர் ஏது? வானமழை இல்லை என்றால் வைக நதி ஏது? வைக நதி இல்லை என்றால் சோலை மலர் ஏது? கற்கண்டை முத்தம் கொண்டால் நெய் இருக்காது. நீ நடுவே வந்தால் சீதை கிடைக்காது. சூரியன் உதிப்பதை நிறுத்தி கொண்டால் உலகில் விடுவேது. பசிக்கு காற்று வீசிட்டு மறுத்தால் உயிருக்கு கிடையாது. உடலை தள்ளி உயிர் போனால் என்ன செய்வது?
நிலவே வானிலவே வானிலவே வார்த்தை ஒன்று கூறி மன்னல் காலடியில் ராதைவள்.
முப்பயிரை பாரு, அழுக்கு மீதை காற்று வந்தால் ஆகி இருக்காது.
ஓத்த தூங்க போறேன் போக போறேன் நீ
முப்பயிரை பாரு, அழுக்கு மீதை காற்று வந்தால் ஆகி இருக்காது.
இது இது வந்து விளையாட வந்திருப்பான் முனியப்பன்ட்டு.
கடலுக்கு ஒரு சொந்தம் என்று கரை இருக்கும் பாரு. கட்டில் மனம் சொந்தம் கொள்ள சொந்த இல்லை யார்? இன்னொரு தாயாய் நானே வந்து உன்னை வணங்கிடுவேன். இன்னொரு ஜென்மம் போதும் என்று நானே தவம் இருப்பேன். கண்ணல் அணிந்த கால் தடமாய் நான் மண்ணில் வாழ்கின்றேன்.
எகிர்னியா
நிலவே வானிலவே வானிலவே வார்த்தை ஒன்று கூறி மன்னல் காலடியில் ராதைவள்.
டீடா என்ன அடே மொத்த பாய்க்குது வா படு.
ஏ விஜயா, நீ அடிபட்டு தாகாத வாட்டி
அட பாவி, நீ எத்தனை முறை தான் சரி கேட்டாலும் கட்டி பிடிக்க முடியாதுடா, முத்தம் கொடுக்க முடியாதுடா, முடியாதுடா.
முடியாது. உன்னை எப்படி அடையணும் எனக்கு தெரிஞ்சு போச்சு. உன்னை என்ன செய்ய பார்.
அவன் எப்படியும் மூணு மணி தான் போவான். போ நீ போ, நான் இட்டுன்னு
நகர்வலம் சுத்தி வந்து கொண்டு
இருக்கிறேன். யாரோ ஒரு கொடியவன் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு செல்கிறானே, யாராக இருக்கும்? பின் தொடர்ந்து
தோழியின் மஞ்சள் நீராட்ட விழாக்காக சென்ற தங்கை இன்னும் ஆளை காணோம். எந்த நேரம் பார்த்தாலும் அவளுக்கு விளையாட்டு தான், பொறுப்புன்றதே கிடையாது. சரி, சற்று தூரம் எதிர் திசையாக சென்று பார்க்கலாம்.
எப்படியோ தப்பிச்சு வந்துட்டான். அந்த பாவி மீண்டும் என்ன பார்த்தேன்னு வச்சு எனக்கு சம்மா விட மாட்டான். என்னோட கற்பையே கெடுத்துருவான், என்னோட வாழ்க்கை சீரழிச்சிருவான். அதனால அவன் கண்ணில் படாம எப்படியாவது தப்பிச்சு வீட்டுக்கு போக வேண்டியதுதான். வீட்டுக்கு போடலாம்.
ஏய்,
என்ன விட்டுடுங்க.
எங்கடி ஓடுறா?
நானா உங்ககிட்ட இருந்து என் கற்பை காப்பாத்துக்கு வர்றேன்.
ஆ, தப்பி ஓடுறியா?
தப்பிச்சு வர்றேன்.
முடியுமா?
முடியும்.
ஆலையிலகப்பட்ட கரும்பு தப்பிக்கலாம், வேடுவன் கரத்தில் மாடப்புறா தப்பிக்கலாம். இந்த மலை எரிமலை என் பார்வையில் பட்டவனே தப்பிக்க முடியுமா?
வேணாங்க
தப்பிக்க முடியுமா? விடுவேனா?
வேணாங்க வேணாங்க.
விடுவேனா?
கவலை வேண்டாம், நான் இருக்கிறேன், உன்னை காப்பாற்றுகிறேன்.
இந்த விஜயபுரி எவன் அந்த நேரத்தில் எவன் யாரும் பார்க்கலாம். அதில் தான் இருப்பான் நோக்கமா. பின்னால வந்து எவனும் தெரியல, எவனை கை வைக்கிற அளவுக்கு எவனும் தைரியம். பெத்தாத்தாவுக்கு ஆபத்துனா எந்த கண்மட்டி வரமாட்டான். அதே பதினாறு பதினேழு வயசு பொண்ணுங்களுக்கு ஆபத்து சொல்லலாம்.
இவனை மாரி
அடிச்சு சாவ போறவனுக்கு அந்த ஓரம் பண்ணிருப்பா எவன் நான் பார்த்தேன். ஏன் நைஸ் இல்லை என் மேல கை வச்சு எவனா அவன் எவன்?
தளபதியாரே, நீங்களா?
இளவரசர் நீங்களா?
நானே தான்
நான் எவனும் பார்த்துட்டேன். நகர்
நகரவல போனீங்களா?
போனேன், சுத்தி பார்த்தேன், நேரா இங்க தான் வரேன்.
நகர வழியெல்லாம் பாத்தீங்களா? ஓ, எல்லாம் ஸ்ட்ரைட்டா. அம்மாவா அப்பாவா இங்கிட்டா வரீங்களா?
பார்க்கல பார்க்கல, இங்க தான் வரேன்.
ஐயோ, வந்திருந்தா வந்து ஒரு அரை மணி நேரம்
நேரம் போத்து வரக்கூடாதா?
எதுக்கு தளபதியாரே?
ஆ ஓ
யார் அந்த பெண்?
கூப்பிட்டு அப்படி பின்னாடியா
பாத்தியா போன
பார்த்துட்டு அக்கா பொண்ணு, அக்கா பொண்ணு என்ற காப்பாத்து காப்பாத்து.
எங்க அக்கா பொண்ணு. ஆ
வலி கட்டிடா
ஆமா.
எங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் நிச்சயம் பண்ணிருக்காங்க. கல்யாணத்துக்கு பிறகு ஆம்னா முன்னாடி எப்படி இருக்கணும்? கல்யாணத்துக்கு முன்னாடி அட்வான்ஸா ஒரு அரை மணி நேரம் ட்ரெயின் பார்க்கணும்.
பேடுன்னு போட்டேன். அவ கத்தனா அதான்
ஓ தளபதியாரே, ஒரு நாட்டின் தளபதி செய்யக்கூடிய வேலையாது.
ஆ
ஒரு பெண்ணை பார்த்தால் தாயாகவும் தமக்கையாகவும் நினைக்க வேண்டும். இப்படி தரங்கட்டு நடக்கிறாயே, வெக்கமா இல்ல உனக்கு? நாட்டு மக்களுக்கு முன் உதாரணமாக இருக்க வேண்டும். நீ எப்போது இப்பேற்பட்ட ஆகாத செயலை செய்தாயோ இதை இயற்கையின் மனம் மறுக்கிறது.
சரி விட்டுரு.
இந்நாட்டு இளவரசன் கேட்கிறேன், என் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டு விட்டு.
ஆ ஓ, நான் செஞ்சது தவறு, உங்க ஆள மன்னிப்பு கேட்கணும்.
ஆமா
இளவரசர், இது என் சொந்த விஷயம், இதில் நீ தலையிடாத. அப்படிங்கும்போது நாட்டு இளவரசனா நான் உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரேன், நான் வர்றேன்.
ஏய் தளபதி, இளவரசன் முறையில் கேட்டேன், மன்னிப்பு கேட்க மறுத்து விட்டார். மக்களோட மக்களாக ஒருவனாக கேட்கிறேன், மன்னிப்பு கேட்க முடியுமா?
ஏய், இளவரசன் அது வரைக்கும் என்பதற்காக உனக்கு நான் மரியாதை வச்சேன். எப்போது நீ மக்களில் ஒருவனாக்கியோ, டேய் உனக்கு என்னடா மரியாதை இருக்குது?
அதனால
காலில் விழ முடியாது, மன்னிப்பு கேட்க முடியாது, என்ன பண்ணுவீங்க?
நாளைக்கு கழுத்தூர்ல கூத்து.
ஏய், காலில் விழவில்லை என்றால் இங்கு நடப்பதே வேறு.
ஏய் என்ன
ஏய்,
என்ன இது? என் தங்கையை தேடி வரும் வேளையிலே யாரோ இரண்டாடவர் ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு போகிறார். அந்த பெண்ணோ தலைவலி கோலத்திலே தலைதறித்து ஓடுகிறாளே. சரி, தங்கையை சந்திப்பதற்கு முன் அந்த பெண்ணை காப்பாற்ற வேண்டும்.
அண்ணா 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 என்ன அண்ணா என்ன
தங்கா, ஐயா, என்ன கொலை செய்தது, என்ன கொலை செய்தது
அண்ணா யாருண்ணா யாருண்ணா? என்னது?
விஜயன், விஜயன்.
ஐயோ என்னடா? ஐயோ அண்ணா அண்ணா
என்னடா இல்லைன்னு கூட சேர்த்துட்டா?
ஏய், நீ தான் கொலை பண்ணி சொல்லிட்டு செத்துட்ட. எதுனா பேசுன பழுக்கு பழுக்கு அண்ணா, எனக்கு இருந்தது ஒரே ஒரு அண்ணன்.
டேய்.
அண்ணன் இருக்காரு. பாவி நான் பெருமைப்பட்டு சந்தோஷப்பட்டேன். அப்பாவுக்கு அப்பாவா அம்மாவுக்கு அம்மா வருதுங்களா அண்ணா? கடைசி நேரத்துடைய தங்கை யார் இல்ல, அனாத பாவிய நடுத்தருட கதிகளுக்கு வச்சுட்டு சென்று விட்டேன் அண்ணா. மாட்டி விட்டீங்களே. இனிமேல் பற்றி இந்த பாவினை யார் அண்ணா அண்ணனை கூப்பிட போறேன்? இந்த பாவிக்கு யார் நான் சந்தனம் சொல்லிகள் ஆள் இருக்காங்க அண்ணா? யாருன்னு இருக்காங்க? இந்த பாவி நான் காலப்புள்ள அழுதுதான் இருக்க வேண்டுமா இருக்கா?